அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்தது செயல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெழுந்து செய்வார்க் கரும்பொருள் யாதொன்றுமில். ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுவர். வகையறச் சூழா தெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ ராறு. தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர்களுக்கும் அருமையான நடுவர் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களுக்கும், கண்காணிப்பு நடுவராக நிரந்தரமாக பார்வையிடும் திருமதி சரணா வயசு நெறியாளர் அம்மா அவர்களுக்கும், உயர் திரு எஸ் ஆர் கே ஜாஃபர் சாதிக் நெறியாளர்களுக்கும், உயர் திரு விக்டர் அலஞ்சி ஜான்சன் நெறியாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறது திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேரி. இன்றைய காணொலி பதிவில் நானும் இணைந்த நன்றி, வணக்கம்.